ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்? இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே கொஞ்சம் கஷ்டப்படுற ராசி தாங்க. ஏன்னா காலச்சக்கரத்தோட எட்டாம் இடம், எட்டாம் இடம்னாலே அதிர்ஷ்டம் இல்லாத இடமா சொல்லுவாங்க. அதனால இவங்களுக்கு எப்போதுமே ஒரு கஷ்டம் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ என்னதான் வந்து நல்லது நடக்கிற மாதிரியே இருந்தாலும் ஒரு கெடுதல் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடும். ஸோ போன வருஷம் கொஞ்சம் கஷ்டமும் பட்டாங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியில் இருந்தாங்க. ஆனாலும் குரு பார்வை இருந்தனால தப்பிச்சிட்டாங்க. ஸோ அதே குரு பார்வை இந்த வருஷம் கண்டினியூட்டி ஆகுது. அப்போ கண்டினியூட்டி ஆகுறதுனால இவங்களுக்கு அதிரடி திருப்பங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகக்கூடும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சொல்லி வந்து நீங்கள் போட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவீங்க கேரியரை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த வேலை, தொழில், பணம் இதில் வந்து நிறைவாக இருக்கக்கூடும். வேலை எந்த வேலை செஞ்சாலும் பணம் வரக்கூடும். ஸோ அடிப்படை வேலையிலேருந்து அரசாங்க வேலை இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்களுக்கான சிந்தனைகளும் நல்ல முயற்சிகளும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்காக முன்னாடி கடன் வாங்கி வச்சுருப்பீங்க இல்லையா, இந்த இடத்துல ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தா எனக்கு வந்து வேலை கிடைக்கும், இல்லை ஏழு லட்ச ரூபா கொடுத்து எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். பணமும் கிடைச்சி வேலையும் கிடைச்சா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுதான் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அண்ட் then தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்துக்கான நேரமாக இருக்கும். விருச்சிக ராசிக்கு இந்த தொழில்னாலே சனி பகவான் தான் ஒரு ஜாதகத்தில். அப்போ சனி பகவான் வந்து ஸ்தான பலத்தில் மார்ச் மாதம் டிரான்சிட் ஆகிறார். அதாவது நாலுலேருந்து அஞ்சுக்கு போகிறாரு. அர்த்தாஷ்டம சனி முடியுதுங்க. சனி உங்கள் ராசியை பார்த்துருந்தார் இல்லையா, அப்போ அஞ்சாம் இடத்துக்கு போகக்குள்ள உங்களுடைய புண்ணிய ஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ புண்ணிய வழிகளில் தொழிலில் நல்ல மாற்றத்துக்கான நேரமாக இருக்கும். தொழில் பண்ணுறவங்க இந்த சிறு குறு வியாபாரிகள்லேருந்து பெரிய வியாபாரிகள் வரைக்கும் நல்லா இருக்கும். இந்த மில்லாலை வச்சிருக்கிறவங்க, கட்டிட வேலை பார்க்குறவங்க, அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினியர், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லர். ஸோ அதே டைமில் கார், விருச்சிக ராசியில் இருக்கிறவங்க கார் நிறைய ஓட்டுவாங்க, டிரைவராக இருப்பாங்க, லாஜிஸ்டிக் வச்சுருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்துக்கான நேரமாக இருக்கும். தொழில் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாங்க, நல்ல பணம் வரும். அதை கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் வந்து நம்பலாம். அது அதே தான் தொழில் பண்ணீங்கன்னா பணம் உங்களுக்கு ஆப்வியஸ்லி உங்களுக்கு வந்துட போகுது. ஸோ பணம் தேவைகளை பூர்த்தி செய்து உங்களோட குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த கடன் பிரச்சனைகளில் வந்து தீர்வாக கூடும். ஏன்னா இந்த கடன் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிரகநிலை வந்து உங்களுக்கு சரியாக இல்லை போன வருஷம். ஸோ அதே டைமில் இந்த வருஷம் கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு சனி சனி பகவான் வந்து உதவியாக இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நல்லா இருக்கக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதல் கல்யாண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் காதல்னாலே அஞ்சாம் இடங்க. அப்போ அஞ்சாம் இடம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது? சனி பகவான் அஞ்சாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காதலில் வந்து வெற்றிகள் வரக்கூடும். ரொம்ப ஸ்லோவாக இருந்த அந்த காதல் நிலை மந்த நிலையில் இருப்பீங்க, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பீங்களே, அப்போ வந்து இந்த புரிதல்லாம் நல்லாவே வரக்கூடும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காதலில் வந்து வெற்றிகள் வரக்கூடும். பேரண்ட்ஸு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் காதலில் இந்த சந்தேகம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, வீண் சந்தேகம்லாம் உன் ஃபோனில் வந்து அவ்வளோ இது இருக்காங்க அவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் வந்து உடைக்கப்படும், அதை உண்மைகள் வெளியே வரும். கண்டிப்பாக காதலர்கள் வந்து மனமகிழ்ச்சியோடு இருப்பீங்க.
கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல விருச்சிக ராசிக்கு எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடம் அதிபதி அப்படின்னாலே வந்து சுக்கிர பகவான் தான். அப்போ சுக்கிரன் வந்து இந்த ஜனவரி மாதம் இந்த மார்ச் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நிலையை தொடர்றாரு. அப்போ உச்ச நிலையை தொடக்குள்ள கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் வரக்கூடும். இந்த கல்யாண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் நம்ம சொல்லியிருந்தோம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய நன்மைகளே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு வாழ்க்கை, ஒரு ஆண் ஒரு பெண் திருமணம், அந்த க கல்யாணம், செக்ஷுவல் லைஃப், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மனைவி கிடைப்பாங்க, நல்ல கணவன் கிடைப்பாங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்ல வளமாகவும் நலமாகவும் இருக்கக்கூடும். ஸோ கல்யாண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல மகிழ்ச்சியாகவே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச்சுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து இந்த March, April, May, June, July இந்த டைமில் தான் கல்யாணம் நடக்கும். சுபமான விசேஷங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து நடக்கூடும். கெட்டி மேலே சத்தம் நிச்சயம் கூட்டுங்க. சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு சொன்ன இல்லையா, அது நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அடுத்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சந்தேக எண்ணங்கள் நிச்சயமாக இருந்துச்சு. அந்த சந்தேகங்கள் எண்ணங்கள்லாம் வந்து அப்படியே மாறக்கூடும். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே நீங்கள் வருவீங்க. இதில் வந்து உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த புரிதல் நிச்சயம் உண்டு உங்களுக்கு உண்டாகக்கூடும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் மதிப்பில்லை அப்படின்வாங்க இல்லையா, நான் பணம் எவ்வளோ சம்பாதிச்சாலே எனக்கு மதிப்பில்லை சார்னவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அந்த மரியாதை மதிப்பு கொடுப்பாங்க. குடும்பத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டு குடும்பமாக இருந்து நிறைய சண்டை வந்துச்சு. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே அவங்க வருவாங்க. மாமியார் மருமகள் சண்டை, நாத்தனார் சண்டை, மச்சின சண்டை, இது எல்லாமே சண்டைகள் வந்து விளக்கப்படக்கூடும். அது டிவோர்ஸ் வரைக்குமே போச்சு போன வருஷம்லாம். ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நடக்காது. ஸோ கண்டிப்பாக ஹாப்பியாக இருக்கிறது மூமெண்ட்டாக நீங்கள் இந்த வருஷம் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடல் கடந்த பயணம் எப்போ கிடைக்கும்? மே மாதத்துக்கு அப்புறமா டிரான்சிட் வந்து குரு பகவான் ஏழாம் இடத்துலேருந்து எட்டுக்கு போகிறார். எட்டாம் இடம் என்பது என்ன? மறைந்து வாழுதல். எட்டாம் இடம் கஷ்டம், காயம், அவமானம், வேதனை இருந்தாலுமே அந்த இடத்துல தான் உங்களுக்கு ரகசியங்கள் இருக்குது. அப்போ வெளிநாட்டில் வந்து அதிர்ஷ்டம் வரக்கூடும். இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களே வந்து பார்த்தீங்கன்னா திடீர் லாட்ரி, ரேஸு, குதிரை பந்தயம், ஸோ நிறைய பணம் வர்றது வெளிநாட்டில் தாங்க பணம். இப்போ வந்து நம்ம ஊர்லேயும் பணம் இருக்குது, ஆனால் நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு சம்பாதிக்கிற பணம் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாகவே நன்மையாக இருக்கக்கூடும். வெளிநாட்டில் வந்து உங்களுக்கு நிகர லாபங்கள் வரக்கூடும். தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த வருஷம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதில் வந்து எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கு ட்ரை பண்ணலாம். எந்த வெஸ்டர்ன் கண்ட்ரியாக இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். வெஸ்டர்ன் கண்ட்ரினா யூகே, யூஎஸ், கனடா, ஆஸ்திரேலியா, இந்த கண்ட்ரியில் நீங்கள் அதிகமாக நீங்கள் முயற்சி பண்ணி வெற்றி அடையலாம். இப்போ இந்த வெளிநாட்டில் வந்து முன்னாடி ஒரு பத்து வருஷம் ஏழு வருஷம் அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாம் இருக்காங்க. இந்த சொந்த ஊருக்கு வர முடியல, லாக் ஆகிட்டேன் நான், எனக்கு வந்து இந்த வருஷம் எனக்கு விசா கிடச்சிரும், அடுத்த வருஷம் கிடச்சிரும், என் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் பார்க்க முடியாமல் ஒரு ஏக்கத்தோடு இருப்பீங்க இல்லையா? அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த எட்டாம் இடம் என்பது வெளிநாட்டுக்கு பறந்து போகிறது, அங்கிருந்து இங்கே வர்றது. கண்டிப்பாக அங்கே இருக்கிறவங்களுக்கு இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகக்கூடும். குடும்பத்தோட நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான காலகட்டமும் இந்த காலகட்டமாக இருக்கக்கூடும். ஐடி சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த ஐடி அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை அழுத்தம் இருக்குங்க. அந்த நேரம் ஒதுக்க முடியாமல் இருக்குது, ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, ஒரே அழுத்தமாக இருக்குது, பணம் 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 அப்படியே ஓட்டிகிட்டே இருக்கும் அப்படின்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கான காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து உறுதியாக நம்பலாம். ஏன்டா இந்த வேலைக்கு வந்து சாதாரண ஒரு மூட்டை தூக்குற வேலைக்கு போனால் கூட சந்தோஷமாக இருப்போம். இதில் வந்து மன அழுத்தத்தோடு போகுது வாழ்க்கை, டைம் அப்படியே வந்து எடுத்துக்கிறாங்க, எல்லாம் நம்மளுடைய உழைப்பை வந்து திருடிக்கிறாங்க, எதுலையுமே நம்ம வந்து இதுவாக முடியலையே அப்படின்றவங்களுக்கு அந்த அழுத்தங்கள் வந்து குறைக்கப்படும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி விலகுது இந்த வருஷம். ஸோ மகிழ்ச்சியாக இருக்கலாம். அஞ்சில் போகக்குள்ள நல்லா ஹாப்பியாக தான் இருப்பீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ பெண்கள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடும், பதவி உயர்வு வந்து ஏற்படக்கூடும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஐடியில் வந்து ப்ரமோஷன்லாம் எதிர்பார்க்குறீங்களே, அதெல்லாம் கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் வந்து உறுதியாக நம்பலாம். அடுத்ததாக வீடு வாகனம். வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் என்னங்க, நாலாம் இடத்தின் அதிபதி அஞ்சில் போகிறார். அப்போ மார்ச் மாதத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீடு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டு, பூர்வீக சொத்து, புதிய இடம் வாங்குதல், நிலம் வாங்குதல், இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடும். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு போன வருஷம்லாம் அர்த்தாஷ்டம சனியில் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, வாய்தா தள்ளி போச்சு, கிடைக்கவே கிடைக்காது, சொத்துல வில்லங்கம், இது அப்படியே கம்ப்ளீட்டடாக மாறுங்க. ஏன்னா அஞ்சுக்கு போயிட்டார். அப்போ அஞ்சாம் இடத்துக்கு போகல பூர்வ புண்ணியம், தாத்தாவோட சொத்து உங்களுக்கு வரும், பாட்டியோட சொத்து உங்களுக்கு வரும். இந்த மாதிரி சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மாமா மச்சின சண்டை இதெல்லாமே விளக்கப்படும். ஸோ அண்ணன் தம்பி இவங்கெல்லாம் வந்து சமு சுமூகமாயிடுவாங்க. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். அப்போ வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வில்லங்கம் இல்லாமல் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நகரப்புறங்களில் இருக்கிறவங்க நல்ல வீடு வந்து அமையக்கூடும். நாலாம் இடத்தின் அதிபதி ஸ்தானபலத்தில் இருந்தாலே இந்த வருஷம் மார்ச்லேருந்து உங்களுக்கு இதெல்லாமே அதிரடி மாற்றத்தை கொடுக்கக்கூடும். வாகனத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். வாகனம் வந்து உங்களுக்கு நல்ல பிடிச்ச வாகனத்தை வந்து மாற்றுவீங்க. இந்த பழைய வாகனம் இருக்கு இல்லையா, இந்த வாகனத்தை வந்து பத்து வருஷமா ஒரே வண்டி வச்சு ஓட்டுருவீங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் புது வண்டி, காரு, பைக்கு இதை மாற்றுவீங்க. ஸோ அதை வந்து தொழிலாக பண்ணுறவங்க, வாகனத்தை தொழிலாக பண்ணுறவங்களுக்கும் நல்ல அதிரடி மாற்றங்களை வந்து கொடுக்கும். ஸோ அதுக்கு அடுத்ததாக குழந்தை செல்வம். குழந்தை செல்வத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் தான். அஞ்சாம் இடத்துல வந்து சனி இந்த வருஷம் போறாருங்க. அப்போ என்ட்ரி ஆகக்குள்ள மார்ச் மாதத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஜூ உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட செப்டம்பர் வரைக்குமே நல்லா இருக்குது. ஸோ அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த குழந்தை பேர், மருத்துவமனை செலவு இல்லாமல் நல்ல இயற்கையான முறையிலே வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடும். குழந்தை விஷயங்கள்ல நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்கரேஜ் ஆயிருக்கும். ஸோ அவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாதம் தள்ளி போச்சு சார், குழந்தை நின்று அபார்ட் ஆயிடுச்சு, ஸோ நிறைய ஹார்ட் பீட் வரல, ஸோ அதனால் வந்து கரு கலைக்கப்பட்டுச்சு, இதெல்லாம் வந்து நடந்துச்சு. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நல்ல அறிவான அழகான அன்பான அந்த குழந்தை வந்து குடும்பத்தில் வந்து பிறக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனி போறார். அப்போ அஞ்சாம் இடம் என்பது என்ன? குலதெய்வம், குழந்தை, அதிர்ஷ்டம், பூர்வ புண்ணியம். அப்போ இது எல்லாமே வந்து அழகான முத்தான பிள்ளை வந்து உங்களுக்கு பிறக்கூடும். பேரம் பேத்திகளை கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சுவீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மையான பலன்கள் குழந்தை விஷயங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. அடுத்ததாக உடல்நிலை ஆரோக்கியம். உடல்நிலை ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு போன வருஷம் அர்த்தாஷ்டம சனியில் தேவையில்லாத ப்ராப்ளம்ஸ்லாம் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணாங்க. அப்போ சோர்வாச்சு, உடல்நிலை சோர்வு, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, கை கால் வீக்கம் இதெல்லாம் வந்து வந்துச்சு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ராசியை பார்த்தாலே உங்களுக்கு வந்து அலாட்டாக நம்ம இருக்கணும். ஸோ அது அது வந்து சனி பகவான் உங்களுக்கு வெளியே போகிறதுனால இப்போ நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான காலகட்டமாக இருக்கும். உடல்நிலை பாதிப்புலேருந்து வெளியே வருவீங்க. உடற்பயிற்சி நடைப்பயிற்சி மட்டும் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே போதும். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்களும் சரி மத்தியம வயதில் நல்லா இருப்பீங்க. அடுத்ததாக கல்வி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கல்வியில் வந்து உயர்நிலையை அடைவீங்க. நாலாம் இடம் அடிப்படை கல்வி, ஒன்பதாம் வகுப்பு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கோர் பண்ணுவீங்க. ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணியிருப்பீங்களா, ஐயோ எனக்கு முடியல சார், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு மாற்றங்களை வந்து கொடுக்கும். ஏன்னா அஞ்சில் போகிறார் சனி, நாலாம் இடம் நல்லா, நாலுக்குரியவன் அஞ்சில் போகிறது நல்லா யோகம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய ரெண்டாம் ஸ்தானத்தை பார்ப்பார். அது வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்கக்கூடும். இவங்களுக்கு கல்வியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூல் மாற்ற முடியுமா, ஒரே ஸ்கூலில் வந்து பிரச்சனையாக இருக்குது, அதில் வந்து நம்ம பண்ண முடியுமா அப்படின்னு சொல்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்களை வந்து உங்களுக்கு கொடுக்கூடும். ஸோ ஷிஃப்டிங் நல்லா வரக்கூடும். அதே டைமில் உயர்நிலை கல்வி நம்ம சொன்னோம், உயர்நிலை கல்வியில் நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வியிலேயே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து அதிர்ஷ்டங்களே இல்லாமல் அப்படியே இருந்துச்சு. நல்லா படிப்பாங்க, நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க, அந்த படிப்பு எக்ஸாம் வரக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கோட்டை விட்டுருவாங்க. அதெல்லாம் அப்படியே மாறக்கூடும். ஸோ கல்வியில் வந்து நல்ல மாற்றங்கள் உண்டுங்க. அடுத்ததாக அரசியல். அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க தான் அதிகமாக அரசியலில் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பத்தாம் இடமே சிம்மம் வந்துடும். சிம்மம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிங் மேக்கர் சொல்லுவாங்க, அதை உருவாக்கக்கூடியது. அப்போ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். சனி மக்கள் தொடர்பு அவரும் நல்லா இருக்கிறதுனால இந்த ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்குமே நல்ல மாற்றங்கள் அரசியலில் உண்டுங்க. பதவி மாற்றங்கள், அதை கிளை செயலாளர், ப பகுதி, வட்டம், மாவட்டம் இவங்களுக்கெல்லாம் நல்லாவே இருக்கும். அதிரடி மாற்றம் அரசியலில் உண்டுங்க. சினிமா கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில், அதை வந்து கண்டிப்பாக உறுதியாக நீங்கள் நம்பலாம். நீங்கள் உழைச்ச உழைப்புக்கான உத்தி ஊதியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி நல்ல தயாரிப்பாளர் வந்து உங்களுக்கு கிடைப்பாங்க. அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தவங்க டேரக்டர் ஆவீங்க. ஸோ ஸ்கிரிப்ட் ஒன்று வச்சிருப்பீங்க இல்லையா, அது சக்ஸஸ் ஆகும். இந்த வருஷம் கதை வந்து சக்ஸஸ் ஆகும். அதே டைமில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரியே நல்ல அந்த படம் வந்து எடுத்து முடிப்பீங்க. சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்கக்கூடும். அந்த துறையில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே விருச்சிக ராசிக்காரங்களை பார்த்தா வேகமாக செயல்படுவாங்க. இப்போ அதில் ரிப்போர்ட்டராக இருக்கிறாங்க இல்லையா, ரிப்போர்ட்டர், மீடியாவில் இருக்கிறவங்க, ப பத்திரிகை துறையில் இருக்கிற நண்பர்கள், ஊடக சம்மந்தப்பட்ட அத்தனை இதில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கூடும். ஏன்னா ஸ்தான பலங்கள் நல்லாவே இருக்குது. நாலு கிரகமும் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லா இருக்கு. நாலு கிரகம்னா ஆண்டு கிரக ஆண்டு கிரகம் ராகு, கேது, சனி, குரு, இது நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கக்கூடும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாய மக்கள் விவசாய மக்கள் சனி பகவான் தாங்க. சனி பகவான், குரு இவங்கெல்லாம் வந்து ஸ்தான பலத்தில் போகிறார். குரு எட்டுல மறையக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டின் பிற்பகுதி கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அப்போ இந்த மழை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பயிர் சேதங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு முன்னாடியே நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். அதுக்கு வந்து அது ஜனவரியிலேருந்து கிட்டத்தட்ட வந்து நீங்கள் ஜூன் ஜூலை வரைக்கும் நீங்கள் உங்கள் அறுவடை வந்து செழிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் டவுன் ஆகக்கூடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு இந்த வருஷம் தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்குது. பத்து சதவீதம் மட்டும்தான் நமக்கு வந்து கொஞ்சம் அன்பேலன்ஸாக இருக்குது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரேயர்ஸ், உங்களுடைய ஜாதக கட்டமும் இந்த ஆண்டு பலனும் ரெண்டுத்தையும் இணைஞ்சு நீங்கள் பார்க்கக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டை வந்து உங்களுக்கு கொடுக்கூடும். ஸோ கட்டங்கள் நல்லா இருந்தால் திட்டங்கள் நல்லா இருக்கும். விருச்சிக ராசிக்கு பொது வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிக ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் அனுஷம், கேட்டை, விசாகம். இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் நட்சத்திரம் வரக்கூடியது, குரு பகவான் நட்சத்திரம் வரக்கூடியது, புதன். இந்த மூணு தெய்வங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சிவனையும் விஷ்ணுவையும் வணங்குங்க மற்றும் முருகப்பெருமானை வணங்குங்க. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மலை மேலே உள்ள தெய்வங்கள் அத்தனையுமே வழிபாடு பண்ண பண்ண நிச்சயம் உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகக்கூடும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக இருக்கக்கூடிய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.